ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நவராத்திரியின் எட்டாம் நாளான இன்று துர்காஷ்டமி நாளிலே துர்க்கையை மகா கௌரி எனத் திருப்பெயருடன் வழிபட வேண்டும். கௌரி என்றால் தூய்மையான எனப் பொருள். மகா என்றால் பெரிய. இவள் மிகுந்த வெண்மையாக இருப்பதால் மகா கௌரி எனப்படுகிறார். முன்னொரு காலத்தில் பார்வதி சிவனை நோக்கி தவம் செய்தபோது அவள் உடல் மண் சூழ்ந்து கருமையானது. அவளின் தவத்தால் மகிழ்ந்த ஈசன் அவளை மணம் செய்து கொள்வதாக உறுதியளித்தார். அதற்கு முன் தேவியை அவர் கங்கை நீரால் நீராட்டினார். அதனால் தேவியின் உடல் பால் போல வெண்மையானது. இவளே மகா கௌரி என அழைக்கப்படுகிறார். இந்த அன்னை நான்கு கரம் கொண்டவளாக காட்சி தருகிறார். ஒரு கரத்தில் சூலத்தையும் மறு கரத்தில் மணியையும் தாங்கி நிற்கும் அன்னை மற்ற இரு கரங்களில் பக்தர்களுக்கு அபயம் தரும் வகையில் காட்சி தருகிறார். வெண்மையான காளை இவளது வாகனமாகும். இந்த அன்னையின் அருள் கிட்டினால் நம் வாழ்வு வசந்தமாகும். இந்த அன்னை பக்தர்களின் பிரார்த்தனைகளை விரைவில் நிறைவேற்றுவாள். இந்த அன்னையின் உடல் சக்கரங்களில் சுவாதிஷ்டானமாய் இருப்பவள். யோகிகள் இவளின் ஆசி பெற்று இந்த சக்கரத்தை அடைவர். துர்க்கையின் வாகனம், ஆபரணம் என அனைத்தும் வெண்மையாக இருக்கும். இந்த அன்னையின் தியான ஸ்லோகம்: ஸ்வேதே விருஷபசமாரூடா ஸ்வேதாம்பரதரா சுச்சிஹி மகாகௌரி சுபம் தத்யாத் மகாதேவ பிரமோததா. வெண்மையான காளையின் மீது ஏறி வருபவளும் தூய்மையான வெண்ணிற ஆடை அணிந்தவளும் தூய்மையானவளும் மகாதேவரின் நாயகியாகிய அன்னை மகாகௌரி எனக்கு அனைத்து நலன்களையும் வளங்களையும் தர பிரார்த்தனை செய்கிறேன். தண்டகாரண்ய முனிவர்களின் அல்லல்கள் நீங்க அசுரர்களை அழித்து சிவபெருமான் ஆடிய ஆட்டம் சுத்த தாண்டவம். இந்த சுத்த தாண்டவத்திலிருந்து தோன்றியவளே அன்னை மகாகௌரி. எட்டாம் நாளான இன்று அம்பிகையை நரசிம்மதாரிணி என போற்றி வழிபட வேண்டும். இந்த அன்னைதான் இரத்த பீஜனை வதம் செய்தவள். ஒன்பது வயது சிறுமியை கௌரியாக நினைத்து வழிபடுதல் வேண்டும். திதி அஷ்டமை திதி. போட வேண்டிய கோலம் தாமரை கோலம். பயன்படுத்த வேண்டிய பூக்கள் வெண்தாமரை, சம்மங்கி, நந்தியாவட்டை.
நிவேதனம் செய்ய வேண்டிய நிவேதனப் பொருட்கள் பால் சாதம், தேங்காய் சாதம், மொச்சை சுண்டல். அன்னையை வழிபடுவதால் ஏற்படும் பலன்கள். அன்னையை வழிபடுவதால் அனைத்து நலன்களும் வளங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் நல்ல எண்ணம் உண்டாகும். அன்னை மகாகௌரியை வணங்கி தங்களுக்கு அன்னையின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்க அன்னையின் திருவடிகளை வணங்கி நாளைய பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.